ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னையோட திருச்சி விளாகுக்கு ஒரு எண்டு. திருச்சிக்கு எதுக்கு போயிருந்தோம்னா, ஹஸ்பண்டோட அக்கா ஃபாரின்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்களை பிக்கப் பண்ணுறதுக்காக ஏர்போர்ட் தான் போயிருந்தோம். அப்படியே சுற்றி பார்த்துட்டு வரலாம் தான் கொஞ்சம் முன்னாடியே போயிருந்தோம். இது எல்லாமே இதுக்கு முன்னாடி விளாக்லேயே நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஃபர்ஸ்ட் புதுக்கோட்டையில் உள்ள இப்ராஹிம் ஃபார்ம் தான் போயிருந்தோம். அதுக்கப்புறம் திருச்சி மெயின்லேயே இருக்குது இந்த திருச்சி பேர்ட்ஸ் பார்க்கு. ரெண்டுமே தனியாகவே ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம். அதில் டீட்டெயில்டாகவே என்ட்ரி டிக்கெட் எவ்வளோ, ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்ப்ளோர் பண்ணி தனித்தனியாகவே ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்க. இந்த திருச்சி பார்க்குக்கு நாங்கள் வந்து லேட்டாக தான் போயிருந்தோம். க்ளோசிங் டைம் வந்து 6:30. விசில் பண்ணி க்ளோஸ் பண்ண போகிறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கே போகலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கிங்லேருந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா ஃப்ளைட் லேண்டிங் டைம் வந்து 2 ஓ கிளாக் தான். ஃபைனலாக டிமார்ட் போகலான்னு டிசைட் பண்ணி அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஒரு 3 ஹவராவது டைம் பாஸ் பண்ணணுங்கிறதுக்காக தான் டிமார்ட் போயிருந்தோம். ஏன்னா பார்க்கிங்க்கும் அதான் பெஸ்ட்டு. டிமார்ட் உள்ள போய் ஜஸ்ட் ஸ்நாக்ஸ் மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன்னு ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு போயிருந்தேன். அவங்க வந்து கார்லேயே ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா மார்னிங்ல இருந்து டிரைவ் பண்ணிட்டு வந்தாங்க இல்லையா, ஸோ டயர்டாக இருக்குன்னு ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாங்க. ஸ்நாக்ஸ் மட்டும் தான் வாங்க போறேன்னு சொல்லி தான் உள்ள போயிருந்தேன். பட் டிமார்ட் போயிட்டு யாராவது ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு வருவாங்களா? நம்ம பர்ச்சேஸ் வேற மாதிரி இருந்தது. ஹஸ்பண்ட் வந்து ஒரு சிங்கிள் டீ கேட்டு தானே அலோவ் பண்ண அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட ரியாக்ஷன் இருந்தது. அப்படியே டின்னருமே முடிச்சாச்சு. லஞ்சு சாப்பிடல இல்லையா, நல்ல பசி. அல் அரப்னு ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் தான். பட் டேஸ்ட் சூப்பராக இருந்தது. ப்ரைஸுமே ரொம்பவே கம்மியாக இருந்தது. ராம்நாடை கம்பேர் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது. ப்ரைஸுமே ரொம்ப ரொம்ப கம்மி தான். அப்புறம் ஒரு வழியாக ஏர்போர்ட் வந்தாச்சு. திருச்சி ஏர்போர்ட் ரொம்ப சின்ன வயசில் வந்தது. எங்கள் டேடி வந்து ஃபாரின்லேருந்து வரும்போது ஒரு 4-5 வயசில் வந்தது தான். அப்போல்லாம் வந்து மதுரையில் ஏர்போர்ட் இருக்காது, திருச்சி வழியாக தான் வருவாங்க. மிட் நைட் 2 ஓ கிளாக் ஏர்போர்ட்டில் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எல்லாமே புது எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்தது. அப்புறம் நாத்தனார் அவங்க ஃபேமிலி எல்லாரும் வந்ததும் பிக்கப் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. நம்ம ஊர் தேவிப்பட்டினம் வரத்துக்குள்ள விடிஞ்சிருச்சு. சூப்பராக இருந்தது சன்ரைஸ் பார்க்குறதுக்கு. சூப்பராக இருந்தது இந்த journey. Night time car travel நான் பண்ணதே இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ரோட் ட்ரிப். அதுவும் mid night airport, morning sunrise பார்க்குறது எல்லாமே வந்து புதுசாக இருந்தது. உங்களுக்கு நைட் ட்ராவல் பிடிக்குமாங்கிறத கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.